நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் மலை பிரதேசத்தில் நாம் பூமியை வாங்கலாமா? ஹில் ஸ்டேஷனில் பூமியை வாங்கலாமா? எந்த மாதிரி பூமியை வாங்கலாம், எந்த மாதிரி பூமியை வாங்கக்கூடாது? பாருங்க, ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு போயிட்டோன்னா ஒன்று இப்படி போவோம், ஒன்று இப்படி வரும், ஒன்று இப்படி இருக்கும், ஒன்று இப்படி இருக்கும் இல்லையா? இது மேலே இருக்கும், இது கீழே இருக்கும், இது கீழே இருக்காது, இது கீழே இருந்தால் இது மேலே இருக்கும். இந்த பிளெயினில் இருந்தாலும் ஒரு பக்கம் கீழே இருக்கும், ஒரு பக்கம் பள்ளம் இருக்கும், ஒரு பக்கம் மேடாக இருக்கும். எந்த பக்கம் வாங்கலாம்? பாருங்க, ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு மாதம் 1.25 மாதத்துக்கு முன்னே நான் சேலம் ஏற்காடுக்கு என்னை இட்டுன்னு போகிறாங்க ஒரு பெரிய ஆடிட்டர். சார், நான் அங்கே பங்களா கட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு. ஸோ நான் அங்கே லேண்டு வாங்கலான்னு இருக்கேன், பசங்கள்லாம் அங்கே ட்ரிப்புக்கெல்லாம் போவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ வந்து எனக்கு லேண்டு பார்த்துட்டு எந்த திசையில் லேண்ட் இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு கம்பாஸ் பண்ணி என்னை சொல்லுங்கள், வாங்கலாமா வாங்கக்கூடாதா? பாருங்க, ஹில் ஸ்டேஷனில் நம்ம பூமி வாங்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்றால், நீங்கள் ஒரு டாப்பில் வீடை வாங்குறீங்க, பிளெயினில் வீடு வாங்குறீங்க. டாப்லலாம் வீடு வாங்கும் பொழுது வீட்டின் தெற்கு திசையோ மேற்கு திசையில் வேலிஸ் இருக்கக்கூடாது, அதாவது பள்ளம் இருக்கக்கூடாது, பள்ளம் தாக்கு இருக்கக்கூடாது. எந்த திசையில்? மேற்குலையும் தெற்குலையும் இருந்து நீங்கள் உச்சியில் வீடை கட்டிட்டீங்கன்னா, ஏரோப்ளேன், சார்ட்டர்டு ஏரோப்ளேன் இருக்கிறவங்களும் பஜாஜ் ஓட்ட ஸ்கூட்டரை ஓட்ட வேண்டிய நிலைமை உருவாகும். அதுக்கும் இதுக்கும் ஒரு உதாரணம் சொல்லுவேன், அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். என்னது? சார்ட்டர்ட் ஏரோப்ளேனில் தன்னுடைய நண்பர்களை இட்டுன்னு போகிறவங்க ஓட்ட ஸ்கூட்டர்லேயும் போக வேண்டிய நிலைமை உண்டாக்கிடும். அதனால் எந்த வீடு வாங்கினாலும் ஹில் ஸ்டேஷனில் தெற்கு பக்கம் பள்ளமாக இருக்கிற வீடு, அந்த பூமி வாங்கக்கூடாது. வடக்கில் ஸ்லோப் இருக்கு, கிழக்கில் ஸ்லோப் இருக்குது, வடக்கில் ஸ்லோப் இருக்குது. நீங்கள் உச்சியில் இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட பணம் ஓடியாரும், பணம் வந்து சேரும், தைரியமாக இருப்பீர்கள், உங்கள் பாரம்பரியம் நல்லாவே இருக்கும். ஆனால் அந்த வேலிஸ் கிழக்கு பக்கமாக இருக்குது. அப்பொழுது என்ன நடக்கும்? அங்கேயும் பேர் புகழ் ராஜா போல வாழ்வீங்க, வாங்கலாம். இப்பொழுது நான் போய் பார்த்த பூமியும் மேற்கும் தெற்கும் ஹைட்டாக இருக்கு, பள்ளம் கிழக்கில் இருக்கு, கிழக்கில் ஒரு ஆறு ஓடுது ஐயா. அவர் சொன்னார், சார் வாட்டர் is flowing அப்படின்னா, ஓ கண்டிப்பாக வாங்குங்க அப்படின்னு. ஏனென்றால் கிழக்கில் ஆறு ஓடும் பொழுது அது லக்ஷ்மியாக இருக்கும், பணம் வந்து சேரும், பணம் வந்து சேரும், புகழ் வந்து சேரும். ஒரு சாதாரணமாக ஒரு பெரிய மனிதன் அப்படின்னு சொல்லும் பொழுது, சாதாரணமாக அந்த காலத்துலலாம் பெரிய மனிதன் படிக்கலை, அவங்கெல்லாம் பெரிய ராஜாவாக இருந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் பெரிய மனிதன் என்று சொல்லும் பொழுது நல்ல மனம் உள்ளவர், தானம் செய்கிறவர், பல பேரை காப்பாற்றுறவர், பல பேருக்கு நன்மை செய்கிறவர், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் கட்டுறவங்க, ஏழைகளுக்கு சோறு போடுறவங்க, வயதான அப்பா அம்மாவை காப்பாற்றுற மனம் உங்களுக்கு எப்படி வரும் என்றால், உங்கள் வீட்டின் வடகிழக்கில் தண்ணீர் இருந்தால் அந்த மனோபாவம் உங்களுக்கு உருவாகும். கிழக்கு திசை தாழ்ந்திருந்தால் நல்ல மனம் உள்ள மனிதராக வாழ்வீர்கள். அதனால் அந்த பூமி நான் சாங்ஷன் பண்ணிட்டேன் 10 மினிட்ஸில். சார் உங்கள் வீட்டில் யாருக்காவது கடக ராசி இருக்கா அப்படின்னு கேட்டேன். அப்பொழுது அவங்க சொன்னாங்க, என்னுடைய ஒய்ஃபுக்கும் என்னுடைய இரண்டாம் மகனுக்கும் கடக ராசி இருக்குது, கண்டிப்பாக இந்த இடத்தை வாங்குங்க அப்படின்னு. ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. என்ன சார் இப்படி சொன்னீங்க? அதுக்கு அவருக்கு நான் சொன்ன உதாரணம் இதே தான். நீங்கள் தானம் பண்ணுறீங்களா? ஆமாம் பண்ணுறேன். ஏழைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸுக்கு காசு கட்டுறீங்களா? ஆமாம் கட்டுறேன் சார். வேறு என்ன செய்றீங்க? இல்லை பசுக்கெல்லாம் காசு கொடுக்குறேன். பல பேருக்கு நான் வந்து பெரிய ஆடிட்டராக இருக்கும்போது நான் வர ஃபீஸெல்லாம் தானமாக கொடுக்குறேன். பல பேருக்கு ஃபேக்ட்ரிக்கெல்லாம் நான் பணம் கொடுத்தேன் அப்படின்னார். ஸோ இந்த மனப்பக்குவம், மனபாவம் அந்த வீட்டில் சந்திரன் நல்லா இருந்தால் மாத்திரமே வரும். ஒரு மனிதனுடைய சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு இந்த பாபம் எல்லாம் உருவாக்கும். அப்பொழுது அவர்கள் வாழும் வீட்டுக்கு அக்கம் பக்கம் கிழக்கும் வடக்கும் சேரும் இடத்தில் தண்ணீர் இருக்கும், தண்ணீர் ஓடும், கிணறு குளம் எல்லாம் இருக்கும். அப்பொழுது இவர்களுக்கு பணலக்ஷ்மி தனலக்ஷ்மி வரும். இப்பொழுது இந்த ஹில் ஸ்டேஷன்லேருந்து நம்ம கொஞ்சம் கீழே இறங்கி வந்துடுறோம் பிளெயின் லேண்டில். அப்போது இந்த ஒரு நிமிஷம் இது முடிக்கிறேன் இருங்க. இந்த ஹில் ஸ்டேஷனில் வேலை பார்க்குற ஒரு அம்மாவை கேட்டேன், அந்த லேண்டில் பார்க்குறேன், அம்மா எப்படிம்மா வரீங்க அப்படின்னு. சார் இங்கேருந்து பின்னால் நாங்கள்லாம் நடந்து போகிறோம், ஒரு 50 மினிட்ஸ் ஆகுது. சாயந்தரம் எப்படிம்மா போகிறீங்க? இல்லை எங்களுக்கெல்லாம் பழக்கம் வந்துடுச்சு அப்படின்றாங்க. தைரியமாக அங்கே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் நீங்களும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டும் என்றால், அதுவும் மலை பிரதேசத்தில் வாழ வேண்டும், ஹில் ஸ்டேஷனில் வாழ வேண்டும் என்றால் உங்கள் பூமியுடைய ஸ்லோப் வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கலாம், தெற்கில் இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.